வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். ஷோபனா தினேஷ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, நாளைய தினம் 11/1 அப்படின்னு வரக்கூடிய அந்த நாளை தவற விடாமல் நீங்கள் நினைத்தது நடக்க வேண்டும் அப்படின்னு நான் சொல்லக்கூடிய இந்த ஸ்விட்ச் வேர்டை எழுதுங்க. இந்த ஸ்விட்ச் வேர்டை நாளைய தினம் எழுதும்பொழுது நம்மளுக்கு நிச்சயமாக நம்மளுடைய நினைத்த காரியங்கள், நினைத்த வேண்டுதல்கள் அத்தனையும் நடக்குங்க. நாளைக்கு அப்படி என்ன அதிசயமான நாள் அப்படின்னு தானே சிந்திக்கிறீங்க. நாளும் கோளும் நமக்கு நல்லது செய்வது போல நல்ல மனிதர்கள் கூட நன்மை செய்ய மாட்டாங்கங்க அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. அந்த வரிசையில நாளைய தினம் ஆற்றல் மிக்க மிக சக்தி வாய்ந்த ஏஞ்சல் நம்பரை தன்னுள்ளே வைத்திருக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளுங்க. நாளைய தினம் 11/1 பார்த்தா 111 அப்படின்ற கணக்கில் வரும். அதாவது 111 அப்படின்ற கணக்கில் வரும். இந்த அதிசயம் வாய்ந்த சக்தி வாய்ந்த நாளில் கூடவே சனி பிரதோஷமும் சேர்ந்து வருதுங்க. ஆக இந்த பூமியில நாளைய தினம் இந்த இரண்டும் சேரும்பொழுது நல்ல பிரார்த்தனைகளும் நல்ல எண்ணங்களும் பூலோகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களிடம் இருக்கும். இப்படிப்பட்ட இந்த நல்ல நாளில் நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேற்றி கொள்ள நம்ம செய்ய வேண்டிய ஒரு சுலபமான பரிகாரத்தை தான் நம்ம பார்க்க போறோங்க. மனதில் நினைத்ததை நிறைவேற்றி கொள்ள நாளைய தினம் 11 முறை நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை எழுதுனா போதுங்க. நீங்க நினைத்தது அப்படியே நடக்குங்க. அது என்ன வார்த்தை அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தாலும் இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறதா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வேண்டுதலை நிறைவேற்ற பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படின்றத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஒரு வெள்ளை நிற காகிதம் எடுத்துக்கோங்க. அதில் நீல நிற பேனாவை பயன்படுத்தி நம்ம எழுத போகிறோம். அப்படி இல்லை நீல நிற பேனா இல்லை அப்படின்றவங்க பச்சை நிற பேனா இருந்தது அப்படின்னா அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். பேப்பர், வெள்ளை பேப்பர் எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, அந்த வெள்ளை காகிதம் கோடு போடாததாக இருந்தது அப்படின்னா ரொம்பவே நல்லது. கோடு போடாத வெள்ளை காகிதம் எடுத்துக்கோங்க. முதல்ல மஞ்சள் பொட்டு 4 பக்கமும் அந்த பேப்பரில் வச்சிருங்க. கிழக்கு பார்த்த மாதிரி அமர்ந்துக்கோங்க. அமைதியாக உட்கார்ந்து உங்களோட கோரிக்கை என்னவோ அதை மனதில் நினைத்து கொண்டு உட்கார்ந்துக்கோங்க. அந்த கோரிக்கை உங்களுக்கு நடந்து முடிந்து விட்டது, அதனால் உங்கள் மனம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது அப்படின்னு நினச்சிக்கோங்க. அந்த நினைப்போடவே நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்யுங்க. எக்ஸாம்பிளுக்கு அவசர தேவைக்கு உங்களுக்கு 10,000 பணம் வேணும் அப்படின்னா அந்த 10,000 உங்கள் கைக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு நினச்சிக்கோங்க.
அந்த நினைப்போடையே அந்த வெள்ளை காகிதத்தில் 111, அதாவது 111, 111 அப்படின்ற எண்ணை எழுதிட்டு பக்கத்திலேயே கிரேட் விக்டரி அப்படின்ற ஆங்கில வார்த்தையை 11 முறை எழுதுங்க. இந்த வார்த்தையை எழுதிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நீங்கள் நினைத்தது நல்லபடியாக நடந்து முடிந்து விட்டதாக கற்பனை செய்துக்கோங்க. வெறும் பண விஷயத்திற்காக மட்டும் இந்த பரிகாரம் கிடையாதுங்க. நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னாலும் சரி, நல்ல வாழ்க்கை துணை அமையணும் அப்படின்னு நினச்சாலும் ஓகே தான், இந்த பரிகாரம் நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி சொந்த வீடு வாங்கணும், நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும் அப்படின்னு நினச்சாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு எந்த வேண்டுதல் இருந்தாலும் சரி, அந்த வேண்டுதல் நடந்து விட்டதாக கற்பனையிலேயே நினைத்து ஒரு 10 நிமிடம் கற்பனையாகவே நீங்க நினைத்து சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க அப்படின்னு நினைச்சுக்கோங்க. நடக்காத ஒரு விஷயம்தான், ஆனா நடந்ததாக கற்பனை செய்து கொள்ள போறீங்க, அவ்வளவுதாங்க. நாளைய நாள்ல நடக்காத ஒரு நல்லதை நடந்தபடியாக கற்பனை செய்து கொண்டா அந்த நல்லது கண்டிப்பா நிச்சயம் உங்க வீடு தேடி வருங்க. உங்க வாழ்க்கையில அந்த விஷயத்தை நடத்தி கொடுக்கும். நாளை மதியம் 1:11 மணிக்கு காகிதத்துல உங்களுடைய வேண்டுதலை எழுதுவது அப்படின்றது ரொம்ப நல்ல பலனை கொடுக்குங்க. முடியாதவர்கள், அந்த டயத்துல செய்ய முடியாதவங்க நாளைய தினம் முடிவதற்குள்ள எந்த நேரத்துல வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை செய்து பார்க்கலாம். நிச்சயமாக வேண்டுதல் பலிக்குங்க. வேண்டுதல் பலிக்கவே இல்லை அப்படின்னு யாருமே சொல்ல மாட்டீங்க. நல்லதே நடக்கும் அப்படின்னு நினைப்போடவே நாளைய தினம் இந்த பரிகாரத்தை செய்து பாருங்க. ரொம்பவுமே எளிமையான பரிகாரம். யாரெல்லாம் செய்ய போறீங்க அப்படின்றதையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.